கரூரில் விஜய் பரப்புரையில் உயிர் சேதம் ஏற்படலாம் என Bussy Anand உள்ளிட்ட தவெக நிர்வாகிகளை பலமுறை எச்சரித்தும் அவர்கள் கேட்கவில்லை என முதல் தகவல் அறிக்கையில் அதிர்ச்சியூட்டும் தகவல் வெளியாகியுள்ளது. கரூர் நகர காவல்துறை பதிவு செய்துள்ள முதல் தகவல் அறிக்கையின்படி மக்கள் கூட்டத்தை காட்டி அரசியல் பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்ற விஜயின் வருகையை தவெக நிர்வாகிகள் நான்கு மணி நேரம் தாமதம் செய்ததால் பொதுமக்கள் சோர்வடைந்ததாக கூறப்பட்டுள்ளது. மாலை ஏழு மணிக்கு வேலுச்சாமிபுரம் சந்திப்பில் தொண்டர்களின் கூட்டத்திற்கு நடுவே வாகனத்தை நிறுத்தி சிறிது நேரம் விஜய் மீண்டும் காலதாமதம் செய்ததால் அதே இடத்தில் அளவுக்கு அதிகமான மக்கள் கூடியதாக எஃப்ஐஆரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கூட்ட நெரிசலால் மூச்சுத்திணறல், பலத்த காயம், உயிர் சேதம் ஏற்படலாம் என தவெக மாவட்ட செயலாளர் மதியழகன், பொதுச் செயலாளர் ஆனந்த், இணைச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் ஆகியோரிடம் பலமுறை எச்சரித்தும் அவர்கள் கேட்கவில்லை என காவல்துறை நேரடியாக குற்றம் சாட்டியுள்ளது. தவெக நிர்வாகிகள் யாரும் தொண்டர்களை சரிவர ஒழுங்குபடுத்தாததால் கொட்டகை உடைந்தும் மரம் முறிந்து விழுந்ததிலும் தொண்டர்கள் கீழே விழுந்ததில் பொதுமக்கள் பெரும்பாலானோருக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டு அசாதாரண சூழ்நிலை நிலவியதாக முதல் தகவல் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. விஜயின் தாமதத்தால் பல மணி நேரமாக காத்திருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் வெயிலிலும் தாகத்திலும் சோர்வடைந்ததாகவும் கூட்ட நெரிசலில் அதிக அளவில் மிதிபடுதல் ஏற்பட்டு உயிரிழப்பு நேர்ந்ததாக முதல் தகவல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமாக தவெக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன், பொதுச் செயலாளர் Bussy Anand, இணைச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.